திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக தேசங்களில் இயற்கைக்கு மாறான தட்பவெட்ப நிலையினாலே திடீர் கனமழை, திடீர் நிலச்சரிவு, இன்னும் வெள்ளப்பெருக்கு நிமித்தமாக மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் உயிரிழப்புகளும் ஏற்படுகிற செய்தியை நாம் கேள்விப்பட்டு வருகிறோம். வேதம் சொல்லுகிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு ஆண்டவருடைய முகத்தை தேடினால் அப்பொழுது அவர் தேசத்துக்கு தேசங்களுக்கு சேமத்தை கொடுப்பார். அந்த வார்த்தையை நம்பி இப்பொழுதும் நாம் அமெரிக்க தேசத்திற்காக ஜெபிக்க இருக்கிறோம். வடகிழக்கு அமெரிக்காவில் கடந்த நாட்களிலே பெய்து வந்த கனமழை நிமித்தமாக நியூ ஜெர்சி மற்றும் நியூயார்க் பகுதிகளிலே முக்கிய பகுதிகள் நீரிலே மூழ்கி இருக்கிறது, வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டு இருக்கிறது. அங்குள்ள மக்களுடைய இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகிறது. அங்குள்ள நெடுஞ்சாலைகள் மற்றும் சுரங்க பாதைகள் எல்லாம் வெள்ளத்திலே மூழ்கி அவைகளிலே போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகிறது. மட்டுமல்ல, ஸ்காட்ச் போன்ற பகுதிகளிலே மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வாகனங்கள் எல்லாம் தண்ணீரிலே மூழ்கி இருக்கிறது, உயிரிழப்புகளும் நேரிட்டிருக்கிறது என்று கூறப்படுகிறது. ஆகவே இந்த சூழ்நிலையிலிருந்து அந்த பகுதிகள் மீட்கப்பட, மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப, பாதிக்கப்பட்டிருக்கிற பகுதியிலே கனமழை நிறுத்தப்பட கர்த்தர் ஒரு நல்ல அசாதாரணமான அல்ல நல்ல பாதுகாப்பான தட்பவெட்ப சூழ்நிலையை கட்டளையிட நாம் பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஏனென்றால் இயற்கையெல்லாம் ஆண்டவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். காற்றையும் கடலையும் அதட்டி அமைதலை உண்டு பண்ணுகிற தேவன் இந்த சூழ்நிலையை மாற்றி கொடுக்க பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, வடகிழக்கு அமெரிக்காவை எங்களுடைய கண்களுக்கு முன்பதாக உங்களுடைய பாதப்படியிலே கொண்டு வந்து நிறுத்துகிறோம் சுவாமி. அங்குள்ள ஆண்டவரே நியூயார்க் மற்றும் நியூ ஜெர்சி பகுதியிலே அதிகப்படியான கனமழையினாலே ஆண்டவரே மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அதிகப்படியான நகரங்கள் தண்ணீர் சூழ்ந்த சூழ்நிலையில் சுரங்கப்பாதைகள் நெடுஞ்சாலைகள் எல்லாம் மூடப்பட்ட சூழ்நிலையில் மக்கள் மிகவும் ஆண்டவரே இயல்பு வாழ்க்கை ஸ்தம்பித்திருக்கிற சூழ்நிலையிலே அவருடைய பாதுகாப்பிற்காக ஜெபிக்கிறோம். மக்களுடைய அன்றாட இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது மட்டுமல்லாமல் ஆண்டவரே குழந்தைகள், பெரியவர்கள் இப்படிப்பட்ட வெள்ளப்பெருக்கு சூழ்நிலையில் எவ்வளவாக பாதிக்கப்படுவார்கள். ஆண்டவரே உயிரிழப்புகள் நேரிடாதபடி நீங்க பாதுகாப்பை கொடுக்க ஜெபிக்கிறோம். தண்ணீரிலே மாட்டிக்கொண்டிருக்கிற ஜனங்கள் ஒவ்வொருவரும் பத்திரமாக மீட்கப்பட, இங்கு பெய்து வருகிற கனமழை நிறுத்தப்பட்டு நல்ல ஒரு கால சூழ்நிலை கட்டளையிட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய ஜனங்களுக்காக நீர் பரிதபிக்கிற தேவனாய் இருக்கிறபடியினாலே இந்த பகுதிகளுக்கு மனம் இறங்கி ஆண்டவரே இந்த சூழ்நிலை மாற்றி கொடுக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் பேர் பேராக தொட்டு ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.